ஒரு கூட்டில் ஒரு அம்மா கிளி மற்றும் ஒரு சிறிய குஞ்சு கிளி வாழ்ந்து வந்தன. அதன் பெயர் மினி. அந்த குஞ்சு கிளி தன் கூட்டிலிருந்தபடியே மற்ற பறவைகள் ஆகாயத்தில் பறப்பதை பார்த்துக் கொண்டிருப்பாள். எப்போதும் அவளால் பறக்க முடியவில்லை. ஏனெனில் அவள் சிறகுகள் இன்னும் சிறியதாகவும் பலவீனமாகவும் இருந்தன. அவள் தினமும் அம்மாவிடம், எப்போது நானும் பறக்க முடியும் என்று ஏங்கியபடி தன் தாயிடம் கேட்பாள். தாய் பறவை மெதுவாக சொல்வாள், இன்னும் சிறிது நாள் காத்திரு, உன் சிறகுகள் வலிமையாக வளர வேண்டும். ஆனால் குட்டி கிளி பறக்க வேண்டும் என்ற ஆவலில் கீழே குதித்து விடுவாள். அதை பார்த்து அம்மா கிளி தன் பிள்ளையால் பறக்க முடியவில்லையே என்று மிகவும் வருந்துவாள். ஆனால் குட்டி கிளி விடாமல் முயற்சி செய்வாள். ஒரு நாள் குட்டி கிளி பறந்து கூட்டிலிருந்து வெளியே வந்தது. பார்த்த அனைத்து பறவைகளும் ஆச்சரியப்பட்டன. அதை பார்த்து அம்மா கிளி மிகவும் மகிழ்ச்சி அடைந்தது. சைட்லைன்ஸ். இந்த கதையிலிருந்து நாம் கற்றுக்கொள்வது என்னவெனில், முயற்சி செய்தால் எல்லாவற்றிலும் வெற்றி பெறலாம். முயன்றால் முடியாதது இல்லை.